நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது Egg பணியாரம் தான். எல்லாருமே வந்து Egg மசாலா, எக்கை வந்து அப்படியே பாயில் பண்ணி கறியில் போட்டுலாம் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து எக்கை வந்து பணியாரமாக ரெடி பண்ணி அதுக்கப்புறம் ஒரு தொக்கு மாதிரி கிரேவி ரெடி பண்ணி அதில் போட்டு சாப்பிட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். உங்கள் பசங்களுக்கும் நீங்கள் பண்ணி தரலாம். பசங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக எதுனா சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கு ரொம்ப அப்பிடைசிங்காக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு இது போல் சின்ன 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 விஷயங்களை மாற்றி பண்ணி பாருங்கள் வீட்டில், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறம் கடுகையும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு பெருஞ்சீரகத்தையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கறி லீவ்ஸையும் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு ரஃப்பாக கட் பண்ணி வச்ச ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியனை இப்போ வந்து நல்லா குக் பண்ண போகிறோம். நல்லா குக் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட்டையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆனியனோட சால்ட்டு வந்து ஆனியன் நல்லா குக் ஆகி சீக்கிரமாக குக் ஆகிறது சால்ட் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஆனியன் குக் ஆனதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு அதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மிளகாய் தூள் 2 டீஸ்பூனு, மஞ்சள் தூள் வந்து 1/2 டீஸ்பூனு, கொத்தமல்லி தூள் வந்து 1 டீஸ்பூனு போட்டு குக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து முந்திரி பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். திக்காக ரெடி பண்ண பேஸ்ட்டு இது வந்து நான் ஹாட் வாட்டரில் ஆல்ரெடி வந்து சோக் பண்ணி வச்சு பேஸ்ட்டை ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த தக்காளி வந்து பச்சையாக ஆட் பண்ணதுனால ஸோ இவங்க குக் ஆகிறதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் வாட்டரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரா வாட்டரை வந்து ஆட் பண்ணாதீங்க. ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட் ஆகும். அது இல்லாமல் கேஸும் வேஸ்ட்டு. ஸோ அதனால் லிமிட்டான வாட்டரை வந்து ஆட் பண்ணிக்கங்க. ஏன்னா திக்கான கிரேவி. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வருது. இப்போ இவரை வந்து பேக் சைடில் ரேஞ்சில் வந்து வச்சிடலாம். இப்போ வந்து இந்த முட்டை பணியாரத்தை வந்து ரெடி பண்ணலாம். முட்டை கூட வந்து மிளகு பவுட்ரு, சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா ஆனியனும் நீங்கள் ஆட் பண்ணிக்க. நான் வந்து ஆட் பண்ணல. இப்போ வந்து பணியார குழியில் வந்து முட்டையை வந்து போட்டுக்கிட்டு முட்டை பணியாரமும் இந்த பக்கம் குக் ஆகுது. ஸோ இந்த முட்டை பணியாரத்தையும் கவர் பண்ணிடலாம். ஸோ நான் வந்து சாத்தி ஸ்டிக்கில் வந்து இந்த இது எக்கை வந்து ரோல் பண்ணி விடுறேன். உங்ககிட்ட வந்து Egg பணியாரம் செய்கிற அந்த ஸ்டிக் இருந்ததுனால அதுலேயே நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஹார்டாக குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இதை பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக குக் ஆகினா போதும். இப்போ கிரேவியில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கிரேவியில் சாஃப்டாக குக் ஆகினா போதும், ரொம்ப ஹார்டாக குக் ஆகணும்னு அவசியமே இல்லை. ஸோ ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சுருந்த எக்கையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பணியாரத்தை பாருங்கள், எல்லாம் அழகாக சூப்பராக வந்திருக்கு Egg பணியாரம். ஸோ இதை வந்து கிரேவியில் போட்டு ஒரு கொஞ்ச நேரம் வந்து ஒரு 3 மினிட்ஸ் வந்து குக் பண்ண போகிறேன். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து அந்த எக்கோடு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரெடி ஆகி முடிச்சதுக்கப்புறம் வந்து பட்ரு இல்லைன்னா நெய் ஆப்ஷனல், உங்களுக்கு எது பிடிக்குமோ ஆட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் கறி லீவ்ஸு, கொரியண்டர் லீவ்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிங்க.
கிரேவி வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக இறக்க போகிறேன். கரம் மசாலா போட்டு லைட்டாக ஒரு பிஞ்சு போட்டு நான் இறக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சர்வீஸ் பண்ண ரெடி ஆகிடுச்சு. இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த Egg பணியாரம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் கிரேவியை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி அதை வந்து செப்பரேட்டாக அது பாட்டுன்னு ஒரு ரேஞ்சில் குக் ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து Egg பணியாரத்தை ரெடி பண்ணுங்கள். ஏன்னா கிரேவி ரெடியாகி அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு டைம் எடுக்கும். பணிகாரம் நீங்கள் டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு கிரேவி ரெடி பண்ணி அவங்க பாட்டு குக் பண்ண விடுங்க. அதுக்கப்புறம் பணிகாரத்தை அப்படியே ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி போடுங்க. சூப்பராக இருக்கும். அதில் உங்களுக்கு தேவையான மசாலா கூட இன்னும் ஸ்பைசி அதிகமாக வேணும்னாலோ ஆனியன் அதிகமாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் ட்ரையாக கூட நீங்கள் பண்ணலாம். பண்ணி ஸ்நாக்ஸாக கூட வந்து சர்வீஸ் பண்ணலாம் பசங்களுக்கு ஈவினிங் டைமில். ஸோ இதை வந்து டிஃபனுக்கு கொடுங்க, ரைஸ் கூட கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூலெல்லாம் கொடுத்தா அனுப்புங்க, பேச்சுலருக்கு எல்லாருக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்றத ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் நான் உங்களிடமிருந்து நான் சமையல்காரன்.